அனைவருக்கும் வணக்கம். மார்கழி மாதம் திருவாதிரை நட்சத்திரத்தில் சிவபெருமானை தரிசிக்கும் போது நாம் அடையக்கூடிய என்னென்ன புண்ணியங்கள் என்று பார்க்க போகிறோம். மார்கழி மாதத்தில் வரக்கூடிய திருவாதிரை நட்சத்திரன்றது ரொம்பவும் உன்னதமானது. சிவபெருமானுக்கு வருடத்தில் 6 தினங்கள் ரொம்ப முக்கியமான தினங்களாக கருதப்படுது. அதில் மார்கழி மாதத்தில் வரக்கூடிய திருவாதிரை நட்சத்திரன்றது ரொம்பவும் முக்கியமான ஒன்று. இந்த திருவாதிரை ஏன் இவ்வளோ ஸ்பெஷல் அப்படின்னாக்கா, சிவபெருமானுடைய நட்சத்திரமாகவும் நம்ம சொல்லலாம். அதாவது ஜோதிடத்தில் 27 நட்சத்திரங்களை திருவாதிரை நட்சத்திரம் 6வது நட்சத்திரமாக வரும். இந்த திருவாதிரை ஏன் திருவாதிரைன்னு பேர் வந்துனாக்கா, ஆதிரை தான் இதனுடைய இது. ஆதிரை தரிசனம் தான் சொல்லுவாங்க. இந்த ஆதிரை தரிசனத்துக்கு ஏன் திருவாதிரைன்னு வந்துனாக்கா, பொதுவாக 2 நட்சத்திரத்துக்கு மட்டும்தான் மதிப்பு நம்ம கொடுத்துருப்போம். ஒன்று திருவோணம், ரெண்டாவது திருவாதிரை. ரெண்டுமே இறைவனுடைய நட்சத்திரமாக கருதப்படுது. திருவோணம் மகாவிஷ்ணுவுடையதும், இன்னொன்று திருவாதிரை பார்த்திங்கனாக்கா சிவபெருமானுடையது. ரெண்டுத்துக்குமே திரு அப்படின்றது மதிப்பை கூட்டி போட்டதுனால திருவோணம் திருவாதிரை அப்படின்னு சொல்லக்கூடியது. திருவோணம்ன்றது ஓணம் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஆனால் திரு போட்டதுனால திருவோணம் அப்படின்னு ஆயிடுச்சு அது. அந்த அடிப்படையில் இந்த திருவாதிரை நட்சத்திரங்கள் நம்ம நடராஜரை தான் ரொம்பவும் தரிசிக்கணும். இது வரைக்கும் நம்ம சிவபெருமான் லிங்கக்கோட வடிவத்தில் இருந்திருப்பார், அதை தரிசனம் செஞ்சிருப்போம். ஆனால் திருவாதிரையில் நடராஜர் கோலத்தில் இருக்கக்கூடிய முக்கியமான கோவில்களுக்கு போயிட்டு நம்ம தரிசனம் செய்யும் போது பல கோடியில் சேர்த்து வச்ச பாவ புண்ணியங்கள் அனைத்தும் சரி செஞ்சு நமக்கு வீடு பேறு கிடைப்பதற்கு ஒரு முக்கியமான ஒரு நாளாக இது கருதப்படுது. அதிலே பார்த்திங்க அப்படின்னாக்கா, இதில் மங்கல்ய தோஷம் இருக்கிறவங்க, சுமங்கலிக்கு தீர்க்க ஆயுள், அதாவது தன்னுடைய கணவனுடைய ஆயுளை நீட்டிப்பதற்காகவும், கணவனுடைய நோய் போக்கி உடல் ஆரோக்கியமாக இருந்து ரெண்டு பேருமே தம்பதி சமேதராக வாழ்வதற்கும் ஒரு முக்கியமான நாளாக இந்த நாள் கருதப்படுது. அது தவிர்த்து பார்த்திங்கனாக்கா, யம பயம் இருக்கிறவங்க, ரொம்ப நாளாக நோய் வாய்ப்பட்டிருக்கவங்க, தொழிலில் முடக்கம் ஏற்பட்டிருக்கவங்க, இந்த அனைவருமே இந்த நாளில் சரியான முறையில் விரதம் இருந்து இறைவனை தரிசனம் செய்யும்போது உங்களுக்கு கோடி புண்ணியங்கள் கெட்டும் அப்படின்றது தான் முக்கியமான ஒன்று. அந்த அடிப்படையில் பஞ்ச சபைகள் சொல்லக்கூடிய இந்த 5 சபைகளை நீங்கள் தரிசனம் செய்யும்போது உங்களுக்கு பல கோடி புண்ணியங்கள் கிட்டும். அப்படி இல்லாதவங்க பார்த்திங்க அப்படின்னாக்கா, வீட்டுக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய சிவன் கோயிலுக்கு சென்று நடராஜரை தரிசனம் செஞ்சுட்டு வரதும் உங்களுக்கு நிறைய பலனை கிட்டும். அந்த அடிப்படையில் ஃபஸ்ட்டு நம்ம 5 சபைகளுடைய பெருமைகளை பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு பார்த்திங்க அப்படின்னாக்கா, சிதம்பரத்தில் அமைந்திருக்கக்கூடிய பொற்சபையை பற்றி பார்க்க போகிறோம். இந்த சிதம்பரத்தில் சிதம்பர நடராஜேஸ்வரர், இதுதான் பொதுவாக நம்ம கேள்விப்பட்டிருப்போம். இது பொற்சபை, பொன்னம்பலம், கனகசபை அப்படின்லாம் இந்த இடத்த சொல்லக்கூடியது. இது யாருக்கு சிவபெருமான் காட்சி தந்திருப்பாருனாக்கா, பதஞ்சலி முனிவருக்கும் வியாக்கிரபாதருக்கும் காட்சி கொடுத்துருப்பார். உமையாம்பலுக்கும் அம்பிகைக்கும் இந்த இடம் காட்சி கொடுத்ததாக சொல்லப்படுது.
பதஞ்சலி முனிவர் யார் அப்படின்னாக்கா ஆதிசேஷனுடைய அவதாரம். ஆதிசேஷன் தான் வந்து பதஞ்சலி முனிவராக வந்து சிவபெருமானுடைய அந்த நடனத்தை இது பார்க்கறதுக்காக பல வருடங்களாக தவம் இருந்து பார்த்துருப்பார். வியாக்கர பாதரம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இறைவனை தரிசிப்பதற்காக தன்னுடைய சிவ தொண்டை வந்து செஞ்சிருப்பார். உமையம்பாலை பற்றி நம்ம சொல்ல வேண்டியதில்லை. அம்பிகை வந்து இறைவனுடைய தன்னுடைய பத்தினி. அப்பேற்பட்ட அவங்க வந்து பார்த்திங்கனாக்கா இவங்க 3 பேருக்கும் சிதம்பரத்தில் வந்து காட்சி கொடுத்தது. இந்த சிதம்பரத்தினுடைய ஸ்பெஷல் என்ன அப்படின்னாக்கா தவம் இருந்தும் நம்ம வந்து இறைவனை தரிசிக்கலாம். ரெண்டாவது வந்து பார்த்திங்க அப்படின்னாக்கா நீங்கள் தொண்டு செஞ்சும் இறைவனை தரிசிக்கலாம். இறைவன் வந்து கூட இருக்கிறவங்களுக்கும் அவர் காட்சி கொடுத்து தன்னுடைய நிலைப்பாட்டை எவ்வாறு வந்து வெளிப்படுத்துகிறார் அப்படின்றது முக்கியமான ஒரு இது. அடுத்தது வந்து மீனாட்சி சுந்தரேஸ்வரர், மீனாட்சி அம்மன் கோவில் இருக்கக்கூடிய சுந்தரேஸ்வரர் தான். இங்கே வந்து பார்த்திங்க அப்படின்னாக்கா இது velli sabai அப்படின்னு சொல்லக்கூடியது. இதை வந்து இந்த இடத்துல வந்து சத்திய தாண்டவம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படின்னு வந்து ஞான சந்தன தாண்டவம் அப்படின்ற 2 தாண்டவத்தை வந்து இந்த இடத்துல வந்து சொல்லப்படுது. இது யாருக்காக காட்சி தந்திருக்காரு அப்படின்னாக்கா ராஜசேகர பாண்டியன். இந்த பாண்டியனுக்கு வந்து எப்போவுமே சலங்கை ஒலியில் வந்து கேட்டுகிட்டே இருக்கும் ஒரு பூஜை, சிவ பூஜை செய்யும் போது. ஆனால் வந்து வியாக்கரபாதருக்கும் பதஞ்சலிக்கும் முனிவருக்கும் வந்து அந்த திருவாதிரை நட்சத்திரத்தில் வந்து காட்சி கொடுத்ததுனால இவருக்கு வந்து கேட்காம போயிடும். அதனால் வந்து மீனாட்சி அம்மன் கோவிலில் வந்து வியாக்கரபாதரும் பதஞ்சலி முனிவரும் கேட்டுக்கொண்டதின் பேருனால வந்து ராஜசேகர பாண்டியனுக்கு வந்து அவருடைய வேண்டுதலும் அவருடைய அர்ப்பணிப்பின் காரணமாக இறைவன் வந்து அங்கே வந்து காட்சி தராரு. இந்த இடத்துல வந்து காட்சி வந்து velli sabai அப்படின்றது பேர். இவருக்கு வந்து மீனாட்சி சொக்கநாதர், சோமசுந்தரர் அப்படின்றலாம் இவருக்கு பெயர் உண்டு. அடுத்து நம்ம பார்க்கக்கூடியது ரத்தின சபை. இது வந்து எங்கே அமைஞ்சிருக்கு அப்படின்னாக்கா திருவள்ளூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய திருவளங்காடு அப்படின்ற இடத்துல இருக்குது. இறைவனுடைய பெயர் வடாரணேஸ்வரர், வண்டார்குழலி அம்மா இந்த இடத்துல இருக்கக்கூடியது. இது வந்து மணியம்பலம் அப்படின்னு சொல்லலாம், இல்லை வந்து ரத்தின சபை அப்படின்னு சொல்லலாம். இது வந்து காளி அம்மாவுக்கும் இறைவனுக்கும் 2 பேருக்கும் போட்டி நிகழ்ந்தது. 2 பேரில் யார் வந்து இது நடனத்தில் வந்து உயர்ந்தவங்க அப்படின்னு ரொம்ப தீர்க்கமாக நடந்துகிட்ருக்கும். அந்த அடிப்படையில் இறைவன் என்ன பண்ணியிருப்பார் அப்படின்னாக்கா ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் வந்து தன்னுடைய காதல் இருக்கக்கூடிய இந்த கமண்டலம் அப்படின்னு சொல்லக்கூடிய காதில் இருக்கக்கூடிய அந்த இது அவிழ்ந்து கீழே விழும்போது அது வந்து தன்னுடைய காலால் எடுத்து தன் காதிலேயே வந்து தூக்கி மாட்டும் போது வந்து அது தாயால் வந்து முடியாது, கொஞ்சம் சிரமமான சூழ்நிலை. என்ன தான் இருந்தாலும் பெண்ணுடைய இது வந்து அந்த இது இருக்கும்ல, அந்த அடிப்படையில் வந்து தன் தோல்வியை வந்து ஒத்துக்கிற மாதிரி இருக்கும். அடுத்தது வந்து காரைக்கால் அம்மையாருக்கு வந்து இங்கே வந்து காட்சி தந்தது ஒரு முக்கியமான இது அனுகிரக தாண்டவம் அப்படின்னு சொல்லக்கூடியது, இல்லைன்னா ஊர்த்தவ தாண்டவம் அப்படின்ற மாதிரி இந்த இடத்துல வந்து அமைஞ்சிருக்கும்.
இந்த இடத்துல வந்து காரைக்கால் அம்மையார் வந்து தன் பேய் உருவம் கொண்டு தலைகீழாக நடந்து வந்திருப்பாங்க. ஏன்னா அந்த இடம் முழுவதுமே வந்து லிங்க கோலமாக காட்சி தந்ததுனால காலால் நடந்து வரக்கூடாது, இறைவன் மீது பற்றுறதுனால தலைகீழாக நடந்து வருவாங்க. அப்பேற்பட்ட ஒரு உன்னதமான ஒரு இடம் தான் இது. தாயார் பேர் வந்து வண்டார் குழலி அம்மா இங்கே இருக்கிறவங்க. இறைவன் பேர் வந்து வடாரணேஸ்வரர். அடுத்தது நம்ம பார்க்கக்கூடியது வந்து பார்த்திங்க அப்படின்னாக்கா தாமிர சபை. இது எங்கே இருக்குன்னாக்கா இது வந்து நெல்லையப்பர், எல்லாருக்கும் தெரியும். நெல்லையப்பர் தான் வந்து இந்த இடத்துல அமர்ந்திருப்பாங்க. காந்திமதி அம்மா இந்த இடத்துல இருக்கக்கூடிய தாயாருடைய பெயர் வந்து இது சந்தன சபா, அதாவது சந்தன சபாபதி அப்படின்னு இருக்கு. இவருக்கு இன்னொரு பேரும் வந்து இருக்குது. சரிங்களா? இந்த தாண்டவத்தின் பேர் என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னாக்கா காளிகா தாண்டவம் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இங்கே காளியம்மன் கூட இங்கே வந்து ஒரு தாண்டவம் ஆடியதாகவும் சொல்லக்கூடியது. நீங்கள் அங்கே கோயிலுக்கு போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கட்டாயம் உங்களுக்கு தெரியும். அல்லது முனித்திரு தாண்டவம் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த இடத்துல ரெண்டு தாண்டவங்கள் இருக்கும். இறைவன் கூட வந்து இங்கே போய் தரிசனம் செய்யலாம். அடுத்தது சித்திர சபை. இது வந்து குற்றாலீஸ்வரர் வந்து இருக்கக்கூடிய இடத்துல குற்றாலத்தில் அமைஞ்சிருக்குது. இந்த இடத்துல வந்து பிரம்மனுக்கு காட்சி தந்தது, அதாவது தன்னுடைய நடன கோலத்தை வந்து காட்சி தந்ததுனால நடராஜ பெருமான் வந்து சித்திர சபைன்னு பேர் வந்தது. ஏன் காரணம் அப்படின்னாக்கா அந்த நடனத்தை தன் மனதில் சித்திரமாக அப்படியே பதிய வச்சதுனால, அதையும் அங்கே வடித்ததுனால சித்திர சபை அப்படின்னு இங்கே பேர் வந்தது. இங்கே வந்து குழல்வாய் மொழி அம்மையவருடைய பெயர் வந்து குழல்வாய் மொழி அப்படின்னு இந்த அம்மாவுக்கு பேர் இருக்கும். பிரம்மாவுக்கு காட்சி கொடுத்தது ஸ்தலமாகவும் கருதப்படுது. கிட்டத்தட்ட மூன்று தேவர்களில் பிரம்மாவுக்கும் விஷ்ணுவுக்கும் காட்சி கொடுக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு இறைவனாக நடராஜ பெருமான் திகழ்வதனால இந்த இடத்துல போய் நீங்கள் தரிசனம் செய்யும்போது உங்களுக்கு பல கோடியில் செய்த பாவங்கள் விலகி புண்ணியங்கள் சேரும். அடுத்தது வந்து பார்த்திங்கனாக்கா uthira kosa mankai, சிவத்தலத்திலேயே முதன்மையான ஸ்தலமாக கருதக்கூடியது uthira kosa mankai. இந்த ஸ்தலத்தில் வந்து நீங்கள் போயிட்டு நீங்கள் தரிசனம் செய்யும். இது வந்து பார்த்திங்கனாக்கா மரகத நடராஜர் இந்த கோவிலில் இருக்குது. இது வந்து எக்ஸ்ட்ரா ஒரு சிறப்பு. இது வருடத்துக்கு ஒரு முறை தான் வந்து மார்கழி மாதத்தில் வரக்கூடிய திருவாதிரை நட்சத்திரம் தான் அந்த மரகத நடராஜருக்கு வந்து சந்தன காப்பு நீக்கி மீண்டும் வந்து சந்தன காப்பு போடக்கூடியது. வருடம் முழுவதும் அவர் சந்தன காப்பு கோலத்தில் தான் காட்சி தருவார். இந்த திருவாதிரை நட்சத்திரத்தை அன்னைக்கு மட்டும் வந்து அவர் சந்தனம் இல்லாமல் காட்சி தரக்கூடிய ஒரு உன்னதமான ஒரு இதாக இதுக்கூடியது. அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னாக்கா இந்த கோயிலினுடைய சிறப்பு என்ன அப்படின்னும்போது ராவணேஸ்வரன் மண்டோதரி என்றவங்க வந்து பார்த்திங்க அப்படின்னாக்கா ராவணேஸ்வரனை வந்து கல்யாணம் பண்ணுறதுக்கு முன்னாடி தவம் இருந்து எனக்கு வந்து ஒரு நல்ல உயர்ந்த ஞானம் பெற்ற ஒரு ஆள் தான் வந்து திருமணம் ஆகணும் அப்படின்ற மாதிரி தவம் இருந்ததாகவும், அந்த அடிப்படையில் வந்து இந்த கோவிலில் வந்து அவங்க தவம் இருந்ததாகவும், அதன் பிறகு வந்து இந்த கோவிலில் வந்து ராவணேஸ்வரனை கைப்பிடிச்சதாகவும் கதைகள் சொல்லப்படுது. அப்பேற்பட்ட ஒரு கோவில்.
இந்த மார்கழி மாதத்தில் விரதத்தை பொறுத்தவரையிலும் களி வச்சு படையலிடுவாங்க. இப்போ காலையிலேயே வந்து திருவாதிரை நட்சத்திரம் அபிஷேகம் பார்த்துட்டு சிலர் விரதம் இருப்பாங்க. இல்லை விரதம் இருந்து திருவாதிரை நட்சத்திரத்தை அபிஷேகத்தை வந்து சிவபெருமானுடைய நடராஜருடைய அபிஷேகத்தை பார்ப்பாங்க. இந்த மாதிரி வந்து உங்களுக்கு எப்படி வழிமுறையோ அந்த அடிப்படையில் நீங்கள் இருங்க. களி வச்சு பண்ணணும். குறைந்தது வீட்டில் இருக்கக்கூடிய குறைஞ்சது 7 காய் அல்லது வந்து பார்த்திங்கன்னா 18 வகையான காய்களை போட்டு குழம்பு வச்சு எல்லா விதமான காய்களை போட்டு நீங்கள் வந்து குழம்பு வச்சு இறைவனுக்கு வந்து படையலிட்டு நீங்கள் வந்து வழிபாடு செய்யலாம். அவர் வந்து அபிஷேக பிரியர். உங்களால் முடிஞ்ச வரைக்கும் பால், தயிர், தேன், அபிஷேகப்படி எதுவாவது வாங்கி கொடுங்க உங்களால் முடிஞ்சால். அல்லது உங்களால் முடியாத பட்சத்தில் விரதம் இருந்து வீட்டிலிருந்தே கூட நீங்கள் தரிசனம் செஞ்சுட்டு வரலாம். முடியுதுனாக்கா கட்டாயம் வீட்டுக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய கோவில்களுக்கு போய் தரிசனம் செஞ்சு பல நன்மைகளை பெறுங்க. எல்லா விதமான செல்வங்களும் உங்களை வந்து சேரும். நன்றிங்க. சிவாய நம.